பட்ட சினிமா வசனம் அடுத்த நிமிஷம் பிளைட் பிடிச்சி வீட்டுக்குள்ள போனவர்கள் இப்போ வரைக்கும் வெளிய வரல என்னது இதெல்லாம் என்னது யாருக்காக வந்தாங்க மக்கள் உங்களை பார்க்க வந்தாங்க இல்லையா அப்ப யார் பொறுப்பு நிச்சயமாக விஜய் அவர்கள் போய் சந்திக்கணும் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களையும் போய் சந்திக்கணும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அவர்களுக்கு நீங்க அறிவிச்ச அந்த காசை கையில் நேரடியா கொண்டு போய் சேர்க்கணும் இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை இன்னைக்கு பல்வேறு விதமான பேச்சுக்கள் நாம எல்லாம் இருக்கேன் களத்துக்கு நேரடியா போய் மக்களையும் சந்திச்ச அந்த ரோடையும் நேரடியா பார்த்தேன் எப்படி உண்மையை சொல்வாரோ தேமுதிக உண்மையை தான் பேசும் யாருக்காக பயப்பட வேண்டிய அவசியம் என்னைக்குமே தேமுதிக கிடையாது ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசும் தன் கடமையிலிருந்து இருந்து தவறி இருக்கிறார் அதை கரெக்டா பாதுகாத்து கரெக்டா தொண்டர்களை பத்திரம் அனுப்ப வேண்டிய விஜய் அவர்களும் தவறு செய்திருக்கிறார் ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு இந்த நாற்பத்தோரு உயிருக்கும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும் விஜயின் தாமே கட்சியும் பொறுப்பேற்க ஆகணும் இதுல மாற்ற கருத்து கிடையாது நாற்பத்தோரு உயிர் என்ன சாதாரணமா சொல்லுங்க இன்னைக்கு விஜய கைது பண்ணமா ஆனந்த கைது பண்ணமா புஷி ஆனந்த் ஒருத்தர என்ன அவர் எங்க இருக்கிறாரு தெரியல கேட்ட தலைமறைவு தலைமறைவுன்றாங்க என்ன இது வாங்கல என்ன இந்த தலைக்கு கத்தியா வரப்போது தலைக்கு கத்தியா வரப்போது இந்த தூக்கலியா போட போறாங்க ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும் வீரம் இருக்கணும் நம்மளால ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பாயிடுச்சுன்னா அந்த முதல்

தலைவர் அவர்கள் தன் திரைப்படங்களிலும் சரி தன் வாழ்நாளிலும் சரி ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு அது உணர்த்தி இருக்கிறார் கரூர் நிகழ்ச்சியை பத்தி ரெண்டு பக்கம் தப்பு இருக்குப்பா இதுதான் உண்மை சின்ன ஒரு நிறைய இருக்க ஆட்சியாளர்கள் மேல ஒரு அஞ்சு தப்பு விஜய் மேல ஒரு அஞ்சு தப்பு மட்டும் நான் சொல்லுவேன் என்ன நான் நேராக போய் பார்த்தேன் எல்லா மக்கள் பாதிக்கப்பட்டவங்க என்கிட்ட சொன்னத கிருஷ்ணகிரியில உங்க முன்னாடி சொல்றேன் விஜய் செய்த தவறு நான் சுட்டி காட்டணும் கண்டிப்பா விஜய் குறித்த நேரத்தில் அங்க வரல வரவே இல்ல இது முதல் தவறு விஜய் செய்தது ஏன் வரல உங்களை பார்க்க காலையில ஒன்பது மணில இருந்து மக்கள் நிக்கிறாங்கல்ல சாப்பிடாம தண்ணி குடிக்காம வெயில்ல குழந்த குட்டிய தூக்கிட்டு பொம்பளை பிள்ளைகள் நிக்கிறாங்கல்ல ரோட்ல அந்த பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா நீங்க வீட்டுல இருந்து கிளம்புறதே தனி தான் வர்றீங்க அது பதினோரு மணி தான் வீட்ல இருந்தே கிளம்புறாரு தப்பு அது தொபாயிருந்து ஏழு மணிக்கு நாம வருவோம்னா ஏழு மணிக்கு வந்து நிக்கும் தேவைக்கும் நீங்க மூணு மணி சொன்னாங்க மூணு மணிக்கு முதல் ஆள நாம வந்து நிப்போம் இல்லையா கேப்டன் வந்து நூத்தி அம்பத்தி அஞ்சு முடன் அடிச்சிருக்க மேக்கப் போட்டு வித் காஸ்டியூமோட ஒன்போது மணிக்கு லொகேஷன்ல இருக்கணும்னா முதல்ல முதல் படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும் அப்படிதான் தலைவர் விருதுகிரி வரைக்கும் அப்படிதான் சகாப்த வரைக்கும் கூட அப்படிதான் இருந்தார் கடமை உணர்வு நம்மளுக்காக ஒரு ப்ரொடியூசர் ஆர்டிஸ்ட் சினிமா எல்லோரும் வெயிட் பண்றாங்கன்ற உணர்வு அஞ்சு நிமிஷம் லேட்டான முந்திலன்னு பண்ணுவார் வீட்டில எல்லாரும் அது கேப்டன் அவரை பார்த்து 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 எல்லா மைனை தலைவர்கள்ல இருந்து தொண்டர் வரைக்கும் உருவாய் அப்ப இந்த கடமை உணர்வை தவற விட்டது விஜய் அதனால விஜய் நீ ஷூட்டிங் கரெக்டா போயிடுவாரு அது எங்களுக்கு தெரியும் நான் சொல்றேன் எங்க வீட்டு பையன்தான் அப்படின்னு ஷூட்டிங் கரெக்டா போயிடுவாரு ஆனா இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கேன் இப்பதான் முதல்ல வெளிய வர்றார் அவரு இது வரைக்கும் அவரை மக்களும் பாக்கல அவரும் மக்களை பார்க்கல சோ லேட்டா வந்தது முதல் தவறு நான் ஏற்கனவே பேட்டியில குடுத்த மாதிரி நமக்கும் கட்சி ஆரம்பிச்சப்போ ஒரு காவல்துறை கூட சப்போர்ட் கிடையாது நமக்கான உண்மையாக இருந்தவர்கள் யார் நம் கடகத்தை

இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டு நிக்க வைக்க வேண்டாமா கயிறு கட்டி கட்டி வந்து ஒழுங்குபடுத்த வேண்டாமா இதோ நம்ம கேப்டன் ரதம் வருது பாருங்க வண்டி மேலே எவ்வளவு பெரிய கயிறுகள் ரெடியா இருக்கு கூட்டத்தை கட்டுப்படுத்த எல்லா இடத்திலயும் நாம தயாரா இருப்போம் யாரையும் அரசாங்கத்தை நம்பி போறது கிடையாது எதுக்கு வந்து கரூர்ல லைட் ஆஃப் பண்றீங்க எதுக்கு ஆஃப் பண்றீங்க அவ்வளோ ஜன இருக்குது யார் சொல்லி லைட் ஆஃப் பண்ணப்பட்டது

இப்படி பண்ணா எப்படி அதனாலதான் அவ்வளவு மயக்கம் அவ்வளவு பாதிப்பு இது விஜய் பண்ண மூணாவது தப்பு உன்னை நம்பி வந்த நிலத்து கூட சாப்பாடு கூட தண்ணி கூடு பாதுகாப்பு கூடு நாலாவது அவர் செய்த தவறு பஸ்ஸுக்குள்ள உள்ள பூந்துக்கிறாரு ஏதோ கூண்டுக்குள்ள பூந்துக்கிற மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி அது வழியாக பாக்குறாரு ஏன் என்ன ஓ மக்கள் தானே ஒன்னே தானே பார்க்க வந்திருக்காங்க நில்ல என்ன பயிரும் என்ன பார்க்க ஒன்பது மணில இருந்து நிக்கிறாங்க இல்ல ஜனம் ஒரு வாங்கல அங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து நின்றுகிட்டு வாங்கல மக்களை பார்த்து கையாற்றி கும்பிட்டுகிட்டே வாம உள்ள பூந்துக்குன்னு அந்த நேரத்துல வெளியே வந்தா உங்களை பாக்குறன்ற எல்லாம் மேல வந்து உழுகுறாங்க என்னைக்காவது நம்ம தலைவர் அப்படி உள்ள உட்காந்து நம்ம பார்த்திருக்கிறோமா இந்த இருபது வருஷத்துல அங்க கொஞ்சம் பேர் அசம்பிளா இருந்து பார்த்தாலே வண்டிக்குள்ள எல்லாருக்கும் அடிவிடும் ஏ மேல ஓப்பன் பண்றான் அப்படின்னா நம்மக்குள்ள சொல்லுவாங்க இல்ல கொஞ்சம் பக்கத்துல போய் வரணும் அப்புறம் அவர் வாகனத்துல புரியுதுங்களா அவருக்கு தெரியும் மக்கள் பல்ச புடிச்சவர் நம்ம கேப்டன் ஏன் தொண்டன் என்ன விரும்புவான்னு தெரிஞ்ச ஒரு தலைவர் அந்த மக்கள் கூட்டம் ஆரம்பிக்கும் போதே மேல வந்துடுவார் அத்தனை பேரையும் பார்த்து கும்பிட்டு நீங்க குடுக்கிற சால்வையை கழுத்துல போட்டு இப்படி பண்ணு இப்படி பண்ணி முரசு கொட்டிக்கிட்டு அன்பா சிரிச்சுக்கிட்டு அப்படியே வருவார் சோ அந்த தலைவரை பார்த்துருவாங்க அப்படியே ஹாப்பியா போயிருவாங்க நெருக்கிக்கிட்டே வரமாட்டாங்க அப்படியே பக்கத்திலேயே வண்டி வந்தாலும் சத்தம் போடுவார் வராதிங்க திட்டு வரு இப்படி வரணும் இப்படி பாதுகாப்பா இருக்கணும் மின்கம்பத்துல ஏறினா சத்தம் போடுவார் இறக்குவார் இதெல்லாம் தலைவர் பண்ணது ஏன் இன்னைக்கு எங்க அண்ணன் சொல்றீங்களே விஜய்

இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க நிச்சயம் விஜய் நீ வந்து வந்து அப்படியே பிளைட்ல போய் வீட்டுக்குள்ள போனது தப்பு இன்னைக்கு வரைக்கும் வெளிய வராதது தப்பு போ என்ன பண்ண போறாங்க பண்ணட்டுமே கைது பண்ண பண்ணட்டு நம்ம நாட்டுல கைது பண்ண தலைவர்கள் தான் வாழ்ந்ததா சரித்திரம் சரித்திரத்தை உருவாக்கியதா சரித்திரம் எத்தனையோ விபத்து நடந்துருச்சு உன்ன அறியாம ஒரு விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லுங்க